அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அற்புதமான குபேர பௌர்ணமி இருபத்தைந்து ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. உங்களது எல்லா கடன் பிரச்சனையும் தீர ஒரு அற்புதமான எளிய குபேர வழிபாடு சொல்ல போகின்றேன். இந்த ஆடியோவில் முழுமையாக கேட்டு நம்பிக்கையுள்ளவர்கள் அப்படியே செய்யுங்கள். எந்த விதமான கடனா இருந்தாலும் அந்த கடன் தொல்லை தீரும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்கள் இல்லம் தேடி வரும். அது என்ன குபேர பூஜை என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அற்புதமான அறிவிப்பு. பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் கல்வி வசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற பதினோரு நாள் வாட்ஸ்அப் பயிற்சியை மாணவர்களுக்காக தொடங்க இருக்கின்றேன். மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்க, ஞாபக சக்தி அதிகரிக்க, தேர்வுகள்ல முதலிடத்தில் மாணவர்கள் மதிப்பெண்கள் எடுப்பதற்காக அற்புதமான பதினோரு நாட்கள் ஆன்மீக பயிற்சி, மிக மிக எளிமையான ஆன்மீக பயிற்சி. மாணவர்கள் இந்த பயிற்சி செய்யலாம். மாணவர்களுக்காக அவர்களுடைய பெற்றோர்களும் இந்த பயிற்சியை மேற்கொள்ளலாம், இந்த வழிபாடுகளை செய்யலாம். பதினோரு நாள் பயிற்சி. ஒவ்வொரு மாணவருக்கும் தனித்தனியே சரஸ்வதி வசிய சொல் வழங்கப்படும். இந்த பயிற்சியில சேரணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் தை அமாவாசை, மிகவும் சக்தி வாய்ந்த அமாவாசை, இறந்த ஆத்மாக்களுக்கு சாந்தி செய்யும் அதர்வன ஆத்ம சாந்தி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். மயான கரையில் நடக்கக்கூடிய இந்த பூஜைக்கு பதிவு செய்ய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அற்புதமான நாள், தைப்பூச நன்னாள், தை பௌர்ணமி, அதாவது புண்ணிய காலம் என்று அழைக்கப்படக்கூடிய உத்தராயண காலத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி. அன்று மாலை ஏழு மணிக்கு மேல இரவு பத்து முப்பது மணிக்குள்ள நான் சொல்றத செய்யுங்க. அன்பு சொந்தங்களே, காலை நேரத்தை இதை செய்யலாமான்னு கேட்காதீங்க. வியாழக்கிழமை வரக்கூடிய பௌர்ணமி மாலை நேரத்துல செய்யுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷம். குபேரருடைய பரிபூரணமான அருள் உங்க குடும்பத்துக்கு கிடைக்கும். வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, நீங்க உங்க நாட்டுல மாலை ஏழு மணியில இருந்து இரவு பத்து முப்பதுக்குள்ள அந்த நேரப்படி செய்து கொள்ளுங்கள். என்ன செய்யணும்னா, உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு நெய் விளக்கு, அந்த நெய் விளக்கு ஒரு சின்ன தட்டு, அந்த தட்டு மேல வாசனை மலர்கள் பரப்பி நெய் விளக்கு, அந்த நெய் விளக்கு வடக்கு திசை நோக்கி எரியணும். அவ்வாறு நெய் விளக்கு ஒன்று ஏற்றுங்கள். வீட்டுல வழக்கம் போல மற்ற விளக்குகள் ஏற்றுவது, தைப்பூச வழிபாடு செய்யறது, அதெல்லாம் முடிச்சிட்டு கூட இதை நீங்க செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. சரிங்களா? அப்படி நெய் விளக்கு ஏற்றி அதுக்கு முன்னால நெய்வேத்தியமாக ஏதேனும் இனிப்புகளை வைத்துக் கொள்ளுங்கள். வைத்துக் கொண்டு நீங்களும் வடக்கு திசை பார்த்து அமர்ந்து ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக அப்படின்னு நூத்தி எட்டு முறை வாய் விட்டு சொல்லணும். அப்படி சொல்லும் பொழுது உங்களது கையில் கொஞ்சம் காசு வச்சுக்கோங்க. அது சில்லறை காசு அல்லது ரூபா நோட்டு, ஒரு கையில வலது கையில மட்டும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மந்திரத்தை உரக்க சொல்லி நூத்தி எட்டு முறை சொல்லி குபேரனை வணங்குங்கள். அவ்வாறு வணங்கி முடித்துவிட்டு குபேரனுக்கு தூபதீபம் காட்டிட்டு அந்த காசை உங்க வீட்டு பீரோல போய் வைங்க.
ரொம்ப அற்புதமா இருக்கும், அருமையா இருக்கும். அனைவரும் இந்த வழிபாடு செய்யுங்க. மாதவிலக்கான பெண்கள் உங்களால் இதை செய்ய முடியலன்னா வீட்டுல இருக்க மற்றவர்களை இந்த வழிபாடு செய்ய சொல்லுங்க. கையில் காசை வைத்துக் கொண்டு ஓம் குபேராய நமக என்று நெய் விளக்கு ஒன்று வடக்கு திசை பார்த்து ஏற்றி தை பௌர்ணமி அற்புதமான நாள்ல மாலை ஏழு மணிலிருந்து பத்து முப்பதுக்குள்ள மந்திரத்தை சொல்லி குபேரரை வணங்கி அந்த காசை பீரோல எடுத்து வைங்க. அற்புதமா இருக்கும், அருமையா இருக்கும், பணம் சேரும் யோகம் ஏற்படும், எல்லா கடனும் தீரத்துக்குண்டான சந்தர்ப்பங்கள் உங்கள் இல்லம் தேடி வரும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தை பௌர்ணமி அன்னதானம் செய்யுங்கள், ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. தை பௌர்ணமி தைப்பூச நன்னாள்ல அன்னதானம் செய்யறது ரொம்ப விசேஷம். நமது ஆனந்தோலி அன்ன சேவா குழு தை பௌர்ணமி அன்று மிக சிறப்பாக அன்னதானம் செய்ய போகுது. இந்த அன்னதான சேவையில பங்கெடுக்க இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் மற்றும் Google Pay PhonePe number தரப்பட்டுள்ளது. உங்கள் குடும்பம் சார்பாக தை பௌர்ணமி தைப்பூச அன்னதான சேவையில் பங்கெடுக்க வேண்டும் என்று அன்போடு இருகரம் கூப்பி உங்களை வரவேற்கின்றோம். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.